ஒரு நாகரிகம் மண்ணில் மறைந்த பிறகு மற்றொன்று எப்படி தோன்றியது தெரியுமா? மண்ணில் புதைந்த ஒரு நாகரிகத்தின் சுவடுகள் மௌனமாய் நின்று கொண்டிருக்கின்றன. மொஹெஞ்சதாரோவின் சிதிலங்கள், உலகின் முதல் நகரங்களில் ஒன்று, இப்போது வெறும் நினைவு மட்டுமே. அப்போதுதான் வடக்கிலிருந்து குதிரைகளின் ஒலி கேட்கப்பட்டது. பனிமலைகளை தாண்டி வந்தார்கள். அவர்கள் ஆரியர்கள். கையில் ஈட்டி, இதயத்தில் நம்பிக்கை, ஒரு புதிய வாழ்வின் தேடல். அவர்கள் வந்தது போருக்கா அல்லது புதிய வாழ்வுக்கா? யாருக்கும் உறுதியில்லை. ஆனால் அவர்கள் ஆறுகள், வயல்கள், கிராமங்களாக மண்ணில் வேரூன்றினர். புனித அக்னியின் அருகே முனிவர்கள் வேத மந்திரங்களை பாடினர். அதுவே அறிவின் யுகம். கங்கை பாயும் நிலம் அவர்களின் இல்லமாக மாறியது. விவசாயம், இசை, வழிபாடு, வாழ்க்கை மீண்டும் மலர்ந்தது. சமுதாயம் தன் வடிவத்தை பெற்றது. அறிஞர்கள், வீரர்கள், உழைப்பாளர்கள், கலைஞர்கள் அனைத்தும் ஒரு ஒற்றை அமைப்பாக இருந்தது. காலம் சென்றது. சிறிய கூட்டங்கள் இராஜ்யங்களாக வளர்ந்தன. ராஜா என்ற சொல்லே ஆட்சியின் சின்னமாக ஆனது. அவர்கள் வணங்கிய தெய்வங்கள் இந்திரன், அக்னி, வருணன் இயற்கையின் சக்திகளை மனித மனத்துடன் இணைத்தன. நூற்றாண்டுகள் பின்னர் அந்த வேதங்களின் ஒலி நம் கலாச்சாரத்தின் அடிப்படையாக மாறியது. நாகரிகங்கள் மாறினாலும் மரபுகள் மறையாது. ஆரியர்கள் விதைத்த விதை இன்று வரை நம் மொழியிலும் நம் சிந்தனையிலும் உயிருடன் திகழ்கிறது. இதுவே வேத யுகத்தின் தொடக்கம், மனித வரலாற்றின் புதிய விடியல்.